CSK உடைய புதிய கேப்டன் Ruturaj Gaikwad அப்படியே Dhoni மாதிரி பண்ணுறாங்கப்பா எல்லாத்தையுமே அப்படின்னு நம்ம சொல்கிறது சூப்பராகுது. பட் ஆனால் எனக்கு ஒரு பெரிய டவுட் என்ன அப்படின்னா, Ruturaj Gaikwad ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமில் கேப்டனாக Dhoni மாதிரி இருக்காரா இல்லை ருத்துராஜாவே இருக்காரா? ஏன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒரு மேட்ச் தோற்று போனதுக்கப்புறமா இந்த மாதிரிலாம், அது ஃபஸ்ட் மேட்ச் CSK vs RCBயில் வந்து தோற்று போனாங்க பாருங்கள், அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸிங் ரூமில் Dhoni யாக இருந்திருந்தா கேப்டனு போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுருப்பார் எல்லாரையுமே. ஏன்னா நீங்கள் நிறைய எக்ஸ்பிளேயர்ஸ்லாம் கேளுங்க, அவங்கெல்லாம் சொல்கிறது இல்லைப்பா நீங்கள் வெளியே பார்க்குற கூல் Dhoni வேறு, உள்ளுக்குள்ளே வந்து பாருங்கள் செஞ்சு விட்ருவார் அப்படின்ற மாதிரி எவ்வளோ பேர் இன்டர்வியூ கொடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ex CSK players, ex Indian players. So அதனால் ட்ரெஸ்ஸிங் ரூமை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு தனியாக ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு செய்கிறதுலேருந்து எல்லாரும் முன்னாடி வச்சு திடீர்னு சில விஷயத்தை ஓப்பனாக டக்குன்னு சொல்கிறது மாதிரி சில விஷயங்களை Dhoni பண்ணுவார். அதுவும் நிறைய 99.99% பார்த்தீங்கன்னா தனியாக ஒருத்தரை கூப்பிட்டு பேசக்கூடிய பக்குவம் வாய்ந்த ஒருத்தர். பட் ஆனால் அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாமல் ட்ரெஸ்ஸிங் ரூமில் அவர் கோவமான விஷயங்கள் ஒரே வார்த்தை தான் நறுக்குன்னு சொல்லிட்டு போயிடுவார். அதை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்காது, பட் உனக்கு வந்து ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பிளேயர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு இப்போ போஸ்ட் மேட்ச்சில் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் Ruturaj Gaikwad என்ன பண்ணுறாரு, அவர் வந்து நான் காமாக Dhoni மாதிரி இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த காம்னஸை கிரவுண்டில் எப்படி மெயின்டைன் பண்ணுறாரோ அதை அப்படியே இவர் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் மெயின்டைன் பண்ணுறாரா, இல்லை ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயும் Dhoni எப்படி ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருப்பாரோ அது மாதிரி இருக்காரா? இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. இன்னொன்று, இவர் வந்து ஒரு யங் பிளேயர், உள்ளே இருக்கக்கூடிய ரவீந்திர ஜடேஜாலேருந்து ரவிச்சந்திரன் அஸ்வின்லேருந்து இந்த சீனியர் பிளேயர்ஸ்லாம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் Ruturaj Gaikwad எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, Ruturaj Gaikwad தான் ஹேண்டில் பண்ணுறாரா, இது இன்னொரு ஒரு கேள்வி. Because இவரை மாதிரி ஒரு யங் பிளேயர் இருக்கும்போது இங்கே இந்த சீனியர் பிளேயர்ஸ் விஷயங்களை பேசுறது, மேனேஜ் பண்ணுறது இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு Dhoni எடுத்துக்கிறாரா, நீ கேப்டனு நீ பண்ணுறதுக்கு எனக்கு எதுவும் சம்மந்தம் கிடையாது, இதுதான் Dhoni யோட ஆட்டிடியூட் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறாரா, இது ஒரு க்யூரியஸான விஷயமா எனக்கு இருக்குது. இல்லை Stephen Fleming வந்து வீரர்களை மேனேஜ் பண்ணுற விஷயத்தை பண்ணுறாரா? Because Ruturaj Gaikwad இருக்கக்கூடிய இந்த லாட் ஆஃப் பிளேயர்ஸில் வந்துட்டு ஒரு பிளேயிங் லெவனில் இப்போ விளாட்ற பிளேயர்ஸில் எத்தனை பேர்கிட்ட போயிட்டு எனக்கு நீ இதைத்தான் பண்ணணும், இதை பண்ணல, இது நீ தப்பாக பண்ணிட்ட, இது சரியாக பண்ணிட்ட, இந்த தப்புகளை சரி பண்ணிக்கோ இப்படின்றதெல்லாம் வந்து அவர் எவ்வளோ பேர்கிட்ட சொல்ல முடியும் அப்படின்றதும் வந்து ஒரு கேள்வியாக தான் எனக்குள்ளே இருக்குது. Because நீங்கள் ஒரு இப்போ ரோஹித் சர்மாவே இந்தியன் கிரிக்கெட் டீமில் இருக்கும்போது அவரால் எத்தனை பிளேயர்ஸ்ட்டு போயிட்டு இதைத்தான் பண்ணணும், நீ அதைத்தான் பண்ணணும், என்ன இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு கேட்க முடியுமான்னா கஷ்டம். இப்போ இருக்கக்கூடிய இந்த 2025 எராக்கு ஏய் நானே இந்த ஒரு ஃப்ரான்ச்சைசி கேப்டன், நீ என்ன ஏன்றது பேசிட்டு இருக்கிற அப்படின்ற ரேஞ்சுக்கு இருக்கிறாங்க எல்லா பிளேயர்ஸுமே. அவ்வளோ ஒன்றும் கேப்டன்னா அந்த காலத்தில் ஒரு பெரிய பயம், அப்படி ஐயோ தலைவா, ஐயோ எங்கள் கேப்டன் கேப்டன் அப்படின்னு அந்த 80s 90s கதையெல்லாம் இப்போ கிடையாது. You are also one of the player, N friend மாதிரி தான் நீ, என்ன சொல்லு பாய் என்ன பாய் அப்படின்ற ரேஞ்ச் அவ்வளோதான். ஸோ அதனால் இந்த பிரச்சனை ரோஹித் சர்மாக்கே இந்தியன் கிரிக்கெட் டீமில் இருக்கும்போது Ruturaj Gaikwad எந்த தூரத்துக்கு? அதனால தான் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், CSK உடைய ட்ரெஸ்ஸிங் ரூம் எப்படி இருக்குது? ஆஃப்டர் அ டிஃபீட் Dhoni யாக இருந்தால் அவர் போட்டு வச்சு வாங்குறதுல அடுத்த மேட்ச்சில் எல்லா டிஃப்ரென்ஸும் தெரிஞ்சிடும்.
உள்ள செம்மையாக விழுந்துருவிடாடே அப்படின்னு சொல்லி கமெண்ட்ரியில் சொல்லுவாங்க இருக்கிறவங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் Dhoni உள்ள யார் ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம்லன்னு சொல்லி. அது நடக்குதா அப்படின்றது தான் என்னுடைய மிகப்பெரிய கேள்வி. அது இல்லாத பட்சத்தில் ஒரு டீம்னால திரும்ப வெளியே வந்து பெருசாக ஒரு டிராஸ்டிக் சேஞ்சை காட்ட முடியாது. கண்டிப்பாக ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கிறவர் ஒரு மிரட்டு, ஒரு அதட்டு, ஒரு வார்த்தை சொன்னால் அதில் அப்படியே மொத்த பேர் ஏய் உஷாராக கொண்டா அடுத்த மேட்சாக ரொம்ப 200% கொடுத்தோமா 400% கொடுக்கணும்டா அடுத்த மேட்ச்னு சொல்லி அந்த ஒரு வேகம், அந்த ஒரு உத்வேகம் வரும். அதை கொண்டு வர்றதுக்கு ருத்துராஜ் என்ன பண்ணுறாருங்கிறது தான் CSK உடைய கேம்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ நம்ம பார்க்கணும்.